அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்படுடன் தொடர்புடைய சில செய்திகளை தான் இன்னைக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். குறிப்பாக காலை வேளையிலேயே ஒரு காணொலி ஒண்ண பதிவு செய்திருந்தேன். அந்த காணொலியிலேயே நான் சொல்லியிருந்தேன், இன்னும் ஒரு காணொலி இன்று மாலையோ அல்லது இன்று இரவு வேளையிலேயோ வரும்னு சொல்லி. அந்த காணொலியாகத்தான் இது அமையப்போகுது. குறிப்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி. ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விடயம் தான், aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு அதன் பிறகு பதிவு செய்யப்பட்ட பல காணொலிகளை நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விடயம், மேன்முறையீடு செய்வது மற்றது ஆட்சேபனை செய்வது தொடர்பாக. இந்த இரண்டு விடயங்களுமே இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கட்டும் அல்லது நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு தகவலாக இந்த காணொலி அமைய போகுது. அது மாத்திரம் இல்லாம இன்னும் ஒரு செய்தி, இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு வந்து எப்போ முதலாவது கொடுப்பனவு வந்து கொடுக்கப்படும், இந்த கொடுப்பனவு வந்து எப்போ நாங்க வங்கிகள்ல எடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு பலருமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு சரியான தகவலை வழங்கக்கூடிய வகையில தான் இந்த காணொலி அமைய போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கட்டாயமா வீடியோவை நிறைய பேர் சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, கட்டாயமா Subscribe பண்ணுங்க. அதே மாதிரி like பண்ணுங்க, share பண்ணுங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் இந்த காணொலியை பார்க்குற சந்தர்ப்பத்துல, நீங்க ஒவ்வொரு Subscribe பண்ற சந்தர்ப்பத்துல தொடர்ந்து இன்னும் பல முக்கியமான செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த உந்து சக்தியை வந்து எனக்கு அளிக்கும். aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக வெளியாகி இருந்துச்சு. இந்த இரண்டாவது கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தொடர்ந்தும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையிலிருந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு உங்களுக்கு அடிக்கடி ஒவ்வொரு வீடியோவிலையும் ஞாபகப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான விடயம் தான் இந்த மேன்முறையீடும் அதே மாதிரி ஆட்சேபனை செய்யற விடயமும். உதாரணத்துக்கு கடந்த முதலாவது கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு பலருமே வந்து வசதி படைத்தவங்களுக்கு தான் கொடுப்பனவு கிடைக்குது, எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு எதிர் வீட்டுல இருக்கவங்களுடைய பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்குது, எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி தொடர்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கிற அதே தருணத்துல இப்போ அந்த தவறை வந்து இரண்டாம் கட்டத்துல இருக்கவங்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் தொடர்ந்து இந்த விடயத்தை வந்து ஒவ்வொரு காணொலிகளையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில வந்து இவோ இப்போ aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு செய்தி ஒன்று விடுக்கப்பட்டிருக்குது. இந்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கிற அதே தருணத்துல சிலருடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. அது எதன் அடிப்படையில நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம தேடி பார்க்கறதை விட நீங்க ஏன் நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத தகுந்த காரணங்களை நீங்க சரியான முறையில பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மேன்முறையீடு அப்படிங்கிற ஒரு செயற்பாடை நீங்க மேற்கொள்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு சரியான முறையில நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும் aswesuma கொடுப்பனவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி aswesuma கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து குறிப்பாக நான்கு வகைகளின் அடிப்படையில வந்து தெரிவு செய்யப்பட்டு இருக்கிறாங்க.
தெரிவு செய்யப்பட்டதுல வந்து சிலருமே வந்து முதலாவது கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க, அதி குறைந்த வருமானத்துல இருக்கிறவங்க, குறைந்த வருமானத்துல இருக்கிறவங்க, அப்புறம் ஏதாவது ஒரு சில காரணிகளால நோய் நிலைமைகளால பாதிக்கப்பட்டவங்க, அப்புறம் தற்காலிக ஏதாவது சூழ்நிலைகளால வந்து பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி நான்கு கேட்டகரியின் கீழே வந்து கொடுப்பனவு வந்து கொடுக்கப்பட்டு இருக்குது. இதன் அடிப்படையில இந்த இரண்டாவது இந்த நான்கு கேட்டகரியிலும் கடைசி இரண்டு இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது, நாங்க ரொம்பவுமே சரியான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, ஆனா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுப்பனவு வந்து மிக குறைவாக தான் இருக்குது, இதுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு பலருமே கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க செய்ய வேண்டியது, இப்போ உங்களுக்கான கொடுப்பனவு வந்து இன்னும் அதிகரித்து கொடுக்கணுமா, அதற்கு நீங்க தகுதியானவங்களா இருந்தீங்கன்னா உடனடியாக வந்து உங்க உங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து உடனடியாக வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து நீங்க மேன்முறையீடுகளை செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்க மேன்முறையீடுகளை செய்யற சந்தர்ப்பத்துல நீங்க நேரடியாக வந்து வீட்டுல இருந்து ஆன்லைன் மூலமாகவும் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க அதே உங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களுக்கு போயிட்டும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் சொல்லுவது சரியான முறையில நீங்க இந்த மேன்முறையீடுகளை செய்யணுமா இருந்தா நீங்க உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய உதவியையும் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு நீங்க இந்த மேன்முறையீடு செய்வது வந்து நல்லதொரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. அதே மாதிரி வந்து ஆட்சேபனை செய்யணும். அதாவது நீங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் சரி, ஆஹ் நீங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் தெரிவு செய்யப்படாட்டியும் வந்து உங்களுடைய உதாரணத்துக்கு நான் உங்களுடைய எதிர் வீட்டுல இருக்கக்கூடியவர் வந்து அவங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டுல இருக்கலாம், அவங்களுக்கு சரியான நல்ல வருமானம் இருக்கலாம், வீட்டுல ரெண்டு மூணு வாகனங்கள் இருக்கலாம். இப்படின்னு இருக்கிற நிலையில அவங்களுக்கு வந்து aswesuma கொடுப்பனவு கிடைப்பதற்கு வந்து தகுதியே இல்லாத நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து aswesuma கொடுப்பனவு வழங்கப்படுவதற்கான பெயர் பட்டியல் அவங்க பெயர் பட்டியல் இருக்குன்னா நிச்சயமாக நீங்க போயிட்டு சென்று அவங்களுடைய பேர்ல வந்து நீங்க ஆட்சேபனை செய்யக்கூடியவாக இருக்கும். இது வந்து தெரிவு செய்யப்பட்டவர்களும் ஆட்சேபனை செய்யலாம், நிராகரிக்கப்பட்டவர்களும் ஆட்சேபனை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. எனவே நீங்க ஆட்சேபனை செய்யற சந்தர்ப்பத்துல அங்க வந்து உங்களுடைய பெயர்களை வந்து எந்த ஒரு காரணங்களை கொண்டும் அதுல பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத வந்து நான் இந்த நேரத்துல உங்களுக்கு உறுதிப்படுத்தி கொண்டு, எனவே நீங்க பயப்படாம வந்து ஆட்சேபனை செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விடயத்தை ஞாபகப்படுத்துறதோட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு எப்போ கொடுப்பனவு கொடுக்கப்படும் அப்படின்னு பலருமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இதுல முக்கியமான விடயத்தை தான் நான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜூலை மாதத்திற்கான முதலாவது கொடுப்பனவு வந்து உங்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து முயற்சிக்கப்பட்டிருக்குது. இந்த கொடுப்பனவு வந்து எப்போ கொடுக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா இந்த மாதம் இருபத்தைந்தாம் திகதி வந்து இருபத்தைந்தாம் திகதிக்கு முன்னதாக வந்து அல்லது இருபத்தைந்தாம் திகதிக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறத ஒரு நிலையில வந்து எதிர்பார்க்கப்படுது. அதாவது இரண்டாவது கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு ஆஹ் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பு வந்து இரு இருபத்தைந்தாம் திகதிக்குள்ள கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து எதிர்பார்க்கப்படுது. ஆனா இதுல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து நீங்க உதாரணத்துக்கு வந்து ஆஹ் தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து எந்த ஒரு மேன்முறையீடையும் செல்ல செஞ்சிருக்க கூடாது, அதே மாதிரி எந்த ஒரு ஆட்சேபனையும் செஞ்சிருக்க கூடாது. அதே போன்று உங்கள் மேல வந்து, அதாவது இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து உங்கள் மீது வந்து வேற யாரும் ஆட்சேபனையோ அல்லது மே ஆட்சேபனை வந்து செய்திருக்க கூடாது. இப்படி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாத நிலையில நீங்க உங்கள் மீது வேற யாரு புகார் தெரிவிக்கிறதோ அல்லது நீங்க வேற யார் மீது புகார் தெரிவிக்கிறதோ அப்படி இல்லாத சந்தர்ப்பத்துல நாங்க எந்த பிரச்சனையிலும் இல்லை, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுப்பனவும் சரி. அதனால எங்களுக்கு கொடுப்பனவுல வந்து நாங்க யாரு மேலேயும் ஆட்சேபனையும் செய்ய போறதில்ல, நாங்க யாரு மேலேயும் மேன்முறையீடும் செய்ய போறதில்ல. அதனால எங்களுக்கு இந்த சம்பவ இந்த விடயத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு தெரிவு செய்யப்பட்டவர்கள் சற்று ஒதுங்கி இருக்கிற நேரத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஆஹ் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால பரிசீலனை செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்னதாக வந்து அல்லது இருபத்தைந்தாம் தேதி வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா இன்னும் ஒரு விடயம், ஆஹ் இந்த மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்னதாக சாரி இருப இருபதாம் தேதிக்கு முன்னதாக வந்து நீங்க செய்ய வேண்டியது வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு போயிட்டு அங்க aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில நீங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தீங்களா இருந்தா அவர்கள் வந்து ஒரு கடிதம் ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த கடிதத்தை நீங்க பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அரச வங்கிகள்ல வந்து நீங்க வந்து அந்த கடிதத்தை கொண்டு போயிட்டு கே கொடுக்கிற சந்தர்ப்பத்துல இப்போ யாருக்குமே வந்து அக்கௌண்ட் ஓபன் அப்படிங்கிற ஒரு விடயம் தான் இருக்கும். இந்த கடிதத்தை நீங்க கொண்டு போய் கொடுக்கிற சந்தர்ப்பத்துல நீங்க வந்து இந்த aswesuma கொடுப்பனவுல வந்து யாருடைய பெயர்ல வந்து நீங்க பதிவு செய்திருக்கிறீங்களோ, யாருடைய அடையாள அட்டை அட்டையில பதிவு செய்திருக்கீங்களோ அவங்க தான் இந்த அவங்களுடைய பெயர்ல தான் இந்த அக்கௌண்ட் வந்து திறக்கக்கூடியதா இருக்கும். அப்படி திறக்கிற சந்தர்ப்பத்துல உங்களுக்கான கொடுப்பனவு வந்து எந்த ஒரு தடைகளும் இல்லாம வழங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அதே சமயத்துல இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தி ஆக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா aswesuma கொடுப்பனவு வந்து விண்ணப்பிக்கப்பட்டது வேறொரு பெயர்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வேறொரு நபர்கிட்ட அக்கௌண்ட்ல வந்து நீங்க இந்த காசை பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கான அஸ்வ aswesuma கொடுப்பனவு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த விடயத்தினையும் நீங்க ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த aswesuma கொடுப்பனவு வந்து இப்போ உங்களுடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்ற சந்தர்ப்பத்துல அவங்க வந்து நடக்க முடியாம இருக்கலாம், சிலர் வந்து பேரலைஸ் ஆகி இருக்கலாம், சிலர் வந்து ஏதாவது ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்படி இருக்கிற நிலையில அவர்களுடைய பிள்ளைகளோ அல்லது அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறவங்க சரியான ஆதாரங்களை உறுதிப்படுத்தி பிரதேச செயலகங்களுக்கு சென்று இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இருக்கக்கூடிய அதிகாரிகளோட கலந்துரையாடல் சென்றதுல அவங்க தகுந்த ஆலோசனைகளை வழங்குவதற்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. எனவே அதன் பிறகு வந்து உங்களுக்கான கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே சரியான முறையில நான் இன்னும் ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொண்டு இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ கொடுக்கப்படும் அப்படிங்கிற உத்தியோகபூர்வமான திகதி வெளிவர சந்தர்ப்பத்துல உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. எனவே இன்னைக்கு சொல்லப்பட்ட தகவல்கள் மிக முக்கியமான தகவல்களாக இருக்கும் அப்படிங்கிற நான் நம்புறேன். எனவே தொடர்ந்து இந்த காணொலிகளை முழுமையாக பார்த்து மற்றவர்களுக்கும் பயனடையக்கூடியவர்களை ஷேர் செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.